தந்தை, மைந்தன், தூயாவியரின் திருப்பெயராலே ஆமென். ஜெபம் செய்வோம். இரக்கங்களின் பிதாவே, காலைதோறும் புதிதாயிருக்கிற உம்முடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்காக, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த காலை பொழுதில் உம்முடைய அன்பின் திருமுகத்தை நோக்குகிறோம். என்னோடும் எங்களோடும் கூட ஆண்டவர் இடைப்படுவீராக. இயேசுவின் திருப்பெயரால் மன்றாடுகிறோம் அன்பின் தந்தையே, ஆமென். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற திருப்பெயரால் இந்த காலை வேளையில ஆண்டவருடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும்படியாய் வந்திருக்கிற உங்களை அத்தனை பேரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கடந்த திங்கட்கிழமையிலிருந்து The Lord is with him, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்பதற்கு அநேக வெளிப்படையான அடையாளங்களும் அநேக உள்ளான அடையாளங்களும் இருக்கிறதை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உள்ளான ஒரு அடையாளத்தை அறிந்து கொண்டு கடவுள் அவனோடு கூட இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட ஒரு பெண்ணை குறித்து இந்த கால வேளையில நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். எப்போதுமே ஒரு மனிதனை நாம் பார்க்கிற போது முதலில் அவருடைய அவுட்வர்ட் அப்பியரன்சஸ், வெளிப்புற தோற்றம்தான் நமக்கு அவரை பற்றிய ஒரு எண்ணத்தை உருவாக்கும். அது நல்ல எண்ணமாய் இருக்கலாம் அல்லது மோசமான அபிப்பிராயமாகவும் என்ன செய்யலாம், இருக்கலாம். பழகி பார்க்கிற பொழுது அவரிடத்துல தோற்றத்திலே சிறப்பான தோற்றம், ஆனால் உள் மனது வாழ்க்கை என்பது மோசமான ஒன்றாய் இருக்கிறதை நாம் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம்.
நாம் வாழுகிற இந்த உலகத்தில் மனிதர்களுடைய நிலை என்பது இப்படித்தான் இருக்கிறது. அதனாலே தான் பெரும்பாலும் நாம் சொல்லுவோம், ஒரு மனிதனுடைய தோற்றத்தை பார்த்து என்ன செய்யாத, எடை போட்டு விடாதே என்று நாம் சொல்லுவோம். ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பது அவருடைய வெளிப்புற தோற்றத்திலே மட்டுமல்ல, அவருடைய உள்ளான வாழ்க்கையிலே தான் அதை என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இஸ்ரவேலில் நிறைய தீர்க்கதரிசிகள் எழும்பினார்கள். The authorized prophets, அங்கீகரிக்கப்பட்ட தீர்க்கதரிசிகள் என்ற வரிசையில சாமுவேல், எலியா, எலிசா, எரேமியா, ஏசாயா, எசேக்கியேல் என்று ஒரு பட்டியல் உண்டு. அவர்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட பெரிய தீர்க்கதரிசிகள். அவர்களை குறித்த ஏராளமான குறிப்பு திருமறையில இருக்கும். இதை தவிர்த்து சில தீர்க்கதரிசிகளை அங்கங்கே திருமறையில என்ன செய்யலாம், நாம் பார்க்கலாம். 2 ராஜாக்களின் புத்தகத்துல எலிசா தீர்க்கதரிசியை குறித்த ஒரு முழு வரலாற்று குறிப்புகளும் இருக்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த எலிசா தீர்க்கதரிசிக்கும் சூனேம் என்கிற ஊரை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் இடையான ஒரு நல்ல ஒரு நிகழ்வை 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்துல நாம் படிக்கலாம். இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி என்கிறவர் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே மட்டும் தங்கி இருந்து இறைப்பணி ஆற்றுகிறவர் அல்ல. இஸ்ரவேல் தேசத்தின் எல்லா பகுதிகளுக்கும் சென்று கடவுளுடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறவர், கடவுளுடைய இறைப்பணியை செய்கிறவர். அப்படி எலிசா பயணப்படுகிற போது சூனேம் என்கிற அந்த ஊரின் வழியாக அவர் பயணப்படுகிறார். அவர் பயணப்படுகிற பொழுதெல்லாம் ஒரு குடும்பத்தை அல்லது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எலிசாவை சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கிற போது அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த ஒரு பெண்மணி எலிசாவை பார்த்து, இந்த எலிசா மற்றவர்களிலே இருந்து வித்தியாசமாய் இருக்கிறார், அவருடைய தோற்றம், அவருடைய செயல், அவருடைய பேச்சு எல்லாமே வித்தியாசமாய் இருக்கிறது என்பதை அவள் அறிந்து கொள்ளுகிறாள். யார் இந்த சூனேமியாள்? அவளை குறித்தது திருமறை என்ன சொல்லுகிறது என்பதை முதலிலே கற்றுக்கொண்டு அதன் பிறகு இந்த சூனேமியாள் எலிசாவினிடத்திலிருந்து எதை அறிந்து கொள்ளுகிறாள், எப்படி அறிந்து கொள்ளுகிறாள் என்பதை நாம் கற்றுக்கொள்ளலாம். 2 ராஜாக்களின் புத்தகம் 4ஆம் அதிகாரத்தில் நேரடியாகவே இந்த பெண்மணி நமக்கு அறிமுகமாகிறாள். பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு போயிருக்கும் போது அந்த ஊருக்கு அவர் போயிருக்கிறார். அங்கே கணம் பொருந்திய ஒரு பெண், திருமறை அந்த பெண்ணை குறித்து அறிமுகப்படுத்துகிற போது, the Shunammite was a well-to-do woman. கணம் பொருந்திய ஒரு பெண். பைபிள்ல எங்கெல்லாம் இந்த கணம் பொருந்திய என்று வாசிக்கிற போது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். செல்வத்தினாலே நிறைந்திருக்கிற ஒரு பெண், கணம் பொருந்திய ஒரு பெண், சமூகத்திலே மதிக்கப்படுகிற ஒரு பெண். இரண்டாவது, இந்த பெண் எப்படிப்பட்ட பெண் என்றால், she was an authoritative woman. அதிகாரம் நிறைந்திருக்கிற ஒரு பெண். அந்த பகுதியை நீங்க தொடர்ந்து நீங்கள் வாசித்தால் எப்படிப்பட்ட அத்தாரிட்டி, அதிகாரம் என்றால் தீர்மானிக்கின்ற அதிகாரம். She was taking some bold steps in her life. தன்னுடைய வாழ்க்கையில சில சிறப்பான தீர்மானங்களை அவளே எடுக்கிறாள். அதிகாரம் நிறைந்த பெண் மாத்திரமல்ல, தீர்மானங்களை எடுப்பதற்குரிய தைரியம். She was a courageous woman. ஒரு தைரியம் நிறைந்த ஒரு பெண். நிறைய நேரங்கள்ல தீர்மானம் எடுப்பது என்பது சற்று கடினமான ஒரு விஷயம். அது இப்படி ஒரு தீர்மானம் எடுத்தா அதனுடைய விளைவு எப்படி இருக்கும், சரியா இருக்குமா, விளைவு வேற மாதிரி இருக்குமா, இதையெல்லாம் அலசி பார்த்து அதன் பிறகு ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்துல நிலைத்து நிற்பது ஒரு அத்தாரிட்டேட்டிவ் என்று சொல்லுகிற அதிகாரத்தை வெளிப்படுத்துகிற ஒன்று. ஆக இந்த பெண்மணி எலிசாவை சந்தித்து எலிசாவிடத்தில் சொல்லுகிறாள், நீங்கள் இன்றைக்கு எங்களோடு கூட தங்கியிருந்து உணவு உண்ண வேண்டும். இந்த சூனேமியாளை குறித்து திருமறையை சொல்லுகிற இன்னொரு மிக முக்கியமான குறிப்பு, அவள் ஒரு நல்ல உபசரிக்கிற தன்மையுடைய ஒரு பெண்மணி. The Shunammite woman was a hospitable character by nature. இயல்பாகவே கனப்படுத்துகிற அல்லது விருந்தோம்பலை செய்கிற ஒரு நல்ல பெண்மணி, அல்லது ஊழியக்காரர்களை கவனிப்பதிலே தன் கவனத்தை செலுத்துகிற ஒரு பெண்மணி. பைபிள்ல இப்படி ஒரு சில பெண்மணிகளை குறித்து திருமறையில நாம் வாசிக்கலாம். ஆண்டவர் இயேசுவோடு கூட கனம் பொருந்திய பெண்கள் இருந்தார்கள். யோவன்னாளும் சூசன்னாளும் தங்களுடைய ஆஸ்திகளினாலே ஆண்டவருக்கு ஊழியம் செய்த பெண்களும் இயேசுவுக்கு பின்னாக சென்று கொண்டிருந்தார்கள். லூக்கா 8ஆம் அதிகாரத்தில அப்படி நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் பவுலடிகளார் பிலிப்பு பட்டணத்துக்கு வருகிற போது அந்த பகுதியில மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை நடத்தி கொண்டிருந்த லீதியாள் என்கிற பெண், கனம் பொருந்திய ஒரு பெண், பவுலை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வீட்டிலே தங்க வைத்து அதன் பிறகு ஞானஸ்நானம் பெற்று முதன் முதலாக ஐரோப்பிய நாட்டில ஊழியம் துவங்கின, திருச்சபை துவங்கின இடத்திற்கு அந்த பெண்மணிதான், லீதியாள் தான் காரணமாய் இருந்தாள் என்று திருச்சபையின் வரலாறும் திருமறையின் வரலாறும் நமக்கு சொல்லுகிறது. ஆக இயல்பாகவே இந்த பெண் ஊழியக்காரர்களை கனப்படுத்தி அவர்களை உபசரிக்கிற ஒரு பெண்ணாக அவள் இருக்கிறாள் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. அதோடு நிற்கல, இந்த சூனேமியாள் அந்த ஊழியக்காரனுடைய ஊழியத்தின் தன்மைகளை குறித்து என்ன செய்கிறாள்? தெளிவாக அறிந்து கொள்ளுகிறாள். What kind of ministry he was doing? எப்படிப்பட்ட ஊழியத்தை இந்த மனிதன் செய்து கொண்டிருக்கிறார். அங்கும் இங்குமாக பல இடங்களுக்கு போகிறார், வருகிறார். அவரோடு கூட ஒரு சிலர் வருகிறார்கள். அவர் எங்கே போய் தங்குவார்? நாம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறோம். ஆகவே அந்த ஊழியக்காரன் நம்ம வீட்டிலே தங்கினால் அது நமக்கு சிறப்பு. ஆகவே என்ன யோசிக்கிறாள்? தன் கணவனிடத்திலே சொல்லுகிறாள், இந்த ஊழியக்காரர் அடிக்கடி இந்த பகுதிக்கு போக்கும் வரவுமாய் இருக்கிறார். ஆகையினாலே இந்த ஊழியக்காரருக்கு என்னைக்காவது ஒரு நாள் சாப்பாடு கொடுப்பது மட்டும் முக்கியம் அல்ல, அவரை நம்ம வீட்டிலே தங்க வைத்தால் அது சிறப்பானதாக இருக்கும் என்று he just informed her husband. அவங்க வீட்டுக்காரருக்கு என்ன சொல்றாங்க? ஒரு தகவல் மட்டும்தான். என்ன தகவல் சொல்றாங்க? நாம் மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையும் நாற்காலியும் குத்து விளக்கையும் வைப்போம். அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றார். இவருக்காகவே பிரத்யேகமாக ஒரு என்ன செய்யணும், ஒரு சேம்பர், ஒரு ரூம் ஒண்ணு கட்டணும். அந்த வீட்டை கட்டி அதிலே ஒரு கட்டில், மேஜை, நாற்காலி, குத்து விளக்கு எல்லாம். ஒரு காரியத்தை செய்கிற போது அதை எப்படி செய்யணும்?
நிறைவாக முழுமையாக செய்ய வேண்டும். ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன். ஆகவே அந்த கர்த்தருடைய ஊழியக்காரனுடைய தேவைகளை குறிப்பறிந்து செய்கிற ஒரு பண்பு இந்த சூனேமியாளிடத்துல இருந்தது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான, it's a notable character of Shunammite. குறிப்பிட தகுந்த ஒரு நல்ல குணாதிசயம். ஏதோ வராரு தங்கிட்டு போட்டோம் அப்படி இல்லை. அவர் கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து வருகிற மனிதன், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு மனிதன். ஆகவே அவர் கனத்துக்குரியவர். அவருக்கு என்னென்னலாம் தேவையோ அவை எல்லாம் என்ன செய்யணும், செய்து கொடுக்க வேண்டும் என்று தன் மனதில நினைத்து கொண்டு அதை அப்படியே செயல்படுத்துகிறாள். ஏனென்றால் அதற்கு முந்தின 9வது வசனம் சொல்லுகிறது, இதோ நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காணுகிறேன். செய்தியின் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு மனிதனுடைய வெளிப்புற தோற்றத்தை வைத்து ஒரு மனிதனை கணிப்பது ஒரு வகை, அந்த மனிதனுடைய உள்ளான வாழ்க்கையை பார்த்து அந்த மனிதனை கணிப்பது இன்னொரு வகை. இந்த சூனேமியாள் இரண்டாவது வகையை சேர்ந்தவள். ஏதோ வராரு போறாரு, அவர்னால நமக்கு ஒரு காரியம் என்ன செய்யணும் ஆகணும் என்கிற அந்த சுயநல எண்ணங்கள் இல்லாமல் அந்த மனிதனுடைய உள்ளான வாழ்க்கையை பார்த்து the Lord was with him, கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார். அவர் யார்? பரிசுத்தவான். இவர் தேவனுடைய மனுஷன். இதைத்தான் அந்த பெண் அறிந்து கொள்ளுகிறார். இந்த சூனேம் ஊர்ல எத்தனையோ மக்கள் இருக்கிற போது அவர்களுக்கு நடுவுல இந்த பெண்மணி இந்த கர்த்தருடைய ஊழியக்காரனை தேவனுடைய மனுஷன் என்பது மாத்திரமல்ல, அவர் பரிசுத்தவான், He was a holy person அறிந்து கொண்டு அதன் பிறகுதான் இந்த ஊழியக்காரனுக்கு இப்படிப்பட்ட காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து அதை அப்படியே அவள் செய்கிறாள். செய்து அடுத்த முறை எலிசா வருகிற போது தன் வீட்டுக்கு அழைத்து தான் புதிதாய் அமைத்திருக்கிற அந்த மேல் வீட்டு அறையில அவரை என்ன செய்கிறாள்? தங்க வைக்கிறாள். ஒவ்வொரு காரியத்தையும் இந்த சூனேமியாள் பார்த்து பார்த்து செய்வதை எலிசா கவனிக்கிறான். இந்த அம்மா இப்படி செய்யறாங்களே, அந்த அம்மாவுக்கு எதையாவது நம்ம செய்யணுமே. அந்த அம்மா வாயை திறந்து என்ன செய்யல, ஒன்னையுமே கேட்கல. எனக்கு இது வேணும், எனக்கு அதை வேணும், எதுவுமே கேட்கல. எனக்கு இந்த குறை இருக்கு, இது என் ஜப குறிப்பு, ஜெபம் பண்ணிக்கங்க ஐயா, இல்லையா? நம்ம வீட்டுக்கு ஊழியக்காரர் வந்தா சாப்பாடெல்லாம் போட்டு காணிக்கையெல்லாம் கொடுத்துட்டு அடுத்து ஒரு ப்ரேயர் லிஸ்ட் அப்படி நீளமா சொல்லுவோம். ரொம்ப நாளா என் பிள்ளைக்காக மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன் பாஸ்டர், ஐயா அவளுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவளுக்கு இந்த ஜெபக்குறி வச்சுக்கோங்க, அவளுக்கு இன்னும் நிரந்தரமா வேலை கிடைக்கல பாஸ்டர், என்ன செய்யுங்க, அவளுக்கு சீக்கிரமா நிரந்தர வேலை கிடைக்கணும் பாஸ்டர், அவ ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறா பாஸ்டர், அதனால ஃபாரின் போகணும், அதுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க பாஸ்டர். ஏராளமான குறிப்புகளை என்ன செய்வோம், அடுக்கிக் கொண்டே நாம் போவோம். ஆனா this woman had a different character. ஒரு வித்தியாசமான குணாதிசயம் அவளுக்குள்ள இருக்கிறது. தன் வாயை திறந்து என்ன செய்யல, தன்னுடைய தேவைகளுக்காக அந்த அம்மா ஒண்ணுமே சொல்லல. இப்ப தன்னுடைய வேலைக்காரனாகிய கேயாசியை பார்த்து எலிசா சொல்லுகிறார், அந்த அம்மா எதையாவது ஒண்ணுமே கேட்பாங்கன்னு நினைச்சா ஒண்ணுமே கேட்கவே இல்லை. இத்தனை வசதிகளை நமக்கு செய்து கொண்டு நம்மளை அப்படி அழகா பாத்துக்கிறாங்களே, நாம அவங்களுக்கு ஏதாவது செய்யணும். We have to do something. உனக்கு ஏதாவது தெரியுமா? யதார்த்தமாக கேட்கிறார். உடனே கேயாசி பதில் சொல்லுகிறார், இத்தனை முறை அவங்க வீட்டுக்கு வர்றோம், இவங்க வீட்டுல ஒரு குழந்தையின் நடமாட்டம் இருப்பதை போல எனக்கு தோன்றவில்லை. ஆகவே பிள்ளை செல்வம் இல்லாத ஒரு குறை இந்த குடும்பத்தில இருக்கிறதை நான் அறிகிறேன் என்று சொல்லி கேயாசி எலிசாவிடத்துல சொல்லுகிறார். சில நேரங்களில் வீடு சந்திப்புக்கு நான் போகிற போது நேரடியாக சில குடும்பங்களில இந்த கேள்வியை நான் கேட்க மாட்டேன். அப்படியே வீட்டையே நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பேன். போட்டோ இருக்குதா, குழந்தைங்க போட்டோலாம் இருக்கா? ஏன்னா குழந்தைங்க உள்ளுக்குள்ள வரல, அந்த நடமாட்டம் இல்லைன்னா ஒரு சந்தேகம் வந்துடும். ஏன்னா சில நேரம் நம்ம கேள்வி கேட்கிற போது அவங்களுடைய மனதை என்ன செய்யக்கூடாது, காயப்படக்கூடாது. அதை சில குறிப்படையாளங்களை வைத்து நாம் கற்றுக்கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம் என்று யோசித்து மெல்லமா கேட்பேன், அம்மா வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்கீங்க? இப்படி கேட்டு அதை தெரிந்து கொள்வது எங்களுடைய வழக்கம். ஆக இப்பொழுது கேயாசியின் இடத்திலே தான் கேட்கிறான், அந்த பெண்ணிடத்திலே எலிசா கேட்கவில்லை. இப்ப அந்த குறைவு இருக்கிறது என்று எலிசாவுக்கு தெரிந்து விட்டது. ஆகவே அந்த பெண்ணை வர சொல்லுகிறாள். அந்த பெண் வந்து அந்த மேல் வீட்டறையின் வாசற்படியிலே நிற்கிறாள். நின்ற உடனே ஒரு ஆசீர்வாதத்தின் வாக்குத்தத்தத்தை எலிசா கொடுக்கிறார். ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்தில ஒரு குமாரனை அணைத்துக் கொண்டிருப்பாய் என்றான். எலிசா ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்தில. வார்த்தை புரியுதா? இனி ஒரு 10 மாசம் கழிச்சு நீ ஒரு குழந்தையை உன் மார்போடு என்ன செய்வாய், அணைத்துக் கொண்டிருப்பாய். இதே விதமான ஒரு ஆசீர்வாதத்தை இன்னொரு இடத்துல பைபிள்ல வாசிக்கிறோம். எங்க? ஆதியாகமம் புத்தகத்தில நாம் வாசிக்கிறோம். தூதர்கள் ஆபிரகாமையும் சாராளையும் சந்தித்த போது, உன் மனைவியாகிய சாராள் எங்கே இருக்கிறாள்? அவள் கூடாரத்துக்குள் இருக்கிறாள். அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், உற்பவ கால திட்டத்தில கடவுள் உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பாள். அநேக ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்ற பெண்மணி இந்த சூனேமியாள் இல்லையா? தன்னிடத்துல வந்து போகிற அந்த ஊழியக்காரனை அந்நியனாய் கருதாதபடிக்கு, யாரோ ஒருவராய் எண்ணாதபடிக்கு அவரை கனத்திற்குரியவராக கருதி தானாக சென்று வருந்தி அழைத்து தன் வீட்டில உணவு கொடுத்து, இனி வந்து போகிற காலங்கள் எல்லாம் என்னுடைய வீட்டிலே தான் தங்க வேண்டும் என்று விரும்பி அவருக்காக பிரத்யேகமாக ஒரு அறையை கட்டி அவருக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாவற்றையும் அந்த அறையிலே வைத்து குறிப்பறிந்து பணி செய்கிற அந்த பெண்மணிக்கு இப்பொழுது அவள் கேட்காமலேயே ஒரு ஆசீர்வாதம் அவளை தேடி வருகிறது. பைபிள்ல இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட நபர்களை பார்ப்பது ரொம்ப அரிது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூதன் அறிமுகமான உடனே, தரிசனம் வந்த உடனே அடுத்தது என்னதான்? பெட்டிஷன், ரிக்வஸ்ட் தான். சாமி எனக்கு இதை தாங்க, சாமி எனக்கு இதை தாங்க. ஒரு சிலர் மாத்திரமே என்ன செய்வாங்க? காத்திருந்து கடவுளே எங்களுக்கு என்ன செய்யட்டும், இதை கொடுக்கட்டும் என்று காத்திருக்கிறார்கள். இதுல ஒரு சிறப்பான தன்மை என்னவென்றால், அந்த பெண் எலிசாவை ஏதோ ஒரு சாதாரண மனிதனாக பார்க்கல. எப்படி பார்க்கிறாள்? கடவுளுடைய மனிதனாக பார்க்கிறாள். கடவுளுடைய மனிதனாக மட்டுமல்ல, அந்த கடவுளுடைய மனிதனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். அவர் சொல், செயல், வாழ்வு அனைத்தும் எப்படி இருக்கு? பரிசுத்தமாய் இருக்கிறது. ஆகவே அவர் பரிசுத்தவான் என்று அவள் அறிந்து கொண்டு தன் கணவனிடத்திலே சொல்லுகிறார், நம்ம இடத்துல வந்து போகிற இந்த தேவனுடைய மனுஷன் எப்படிப்பட்டவர்? பரிசுத்தவானாய் இருக்கிறார் என்று சொல்லி அறிந்து கொள்ளுகிறார். இப்பொழுது அந்த பெண் சொல்லுகிறாள், பொய் சொல்லாதீங்கய்யா, இதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்லை. எங்க ஹஸ்பண்ட் வயது சென்றவர். ஆபிரகாம் சாராள் சொல்லுவது போல அவர் வயது சென்றவர். It is not possible, அது நடக்காது. ஆனால் எலிசா சொல்லுகிறார், இல்ல இல்ல, நிச்சயமா இது நடக்கும். அப்படியே ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்ளுகிறாள். அதோடு நிற்கல, அந்த பிள்ளை ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு பிறகு ஒரு நாள் வயல்வெளியில தன் தகப்பனோடு வேலை செய்து கொண்டிருக்கிறான். தலை வலிக்குதுன்னு சொல்றாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அம்மா மடியிலே அவன் மரித்து போகிறான்.
இந்த அம்மா ஒரு தைரியமான ஒரு பெண்மணி, யாருக்குமே ஒண்ணுமே சொல்லல. தன் மடியிலே மரித்து போன தன் மகனை எடுத்து எலிசா தங்கி இருக்கிற அந்த மேல் வீட்டறையில அந்த படுக்கையில கிடத்தி விட்டு கதவை சாத்திட்டு தன் ஹஸ்பண்ட் சொல்றாங்க, எனக்கு ஒரு கழுதை ஒரு ஆளை ரெடி பண்ணி கொடுங்க, நான் கர்த்தருடைய ஊழியக்காரனை பார்க்க வேண்டும். உடனே அவர் கேட்கிறாரு, இன்னைக்கு ஸ்பெஷல் டே ஒண்ணும் இல்லையே, அமாவாசையும் கிடையாது, ஓய்வு நாளும் கிடையாது, என்ன? இல்ல இல்ல, I want to see the godly man, கர்த்தருடைய மனிதனை நான் சந்திக்க வேண்டும். போறாங்க. இந்த அம்மா வருவதை எலிசா அறிந்து கொண்டு தன் ஊழியக்காரனைய கேயாசியை அனுப்புகிறார். அந்த அம்மா வர்றாங்க, எலிசாவின் கால்களை விழுந்து அழுகிறார்கள். கேயாசி தடை செய்கிறார். எலிசா பதில் சொல்லுகிறான், அவளை தடை செய்யாத, அவள் எப்படி இருக்கிறாள்? துக்கமாய் இருக்கிறாள். கர்த்தர் அதை எனக்கு என்ன செய்யல, தெரிவிக்கவே இல்லை, விற்று. அதன் பிறகுதான் அந்த பெண்மணி சொல்லுகிறாள், என் மகன் மரித்து போனான். கேயாசி கைகளில் ஒரு கோலை கொடுத்து, நீ போ, நீ முன்னாடி போய் அந்த கோலை அவருடைய முகத்திலே வை. அவர் போயிட்டார். இந்த அம்மா சொல்றாங்க, நோ நோ நோ, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்க வாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்டேனா எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்கன்னு சொல்லி குழந்தைய கொடுத்தீங்க, பறிச்சிட்டீங்களே, எனக்கு கேயாசி வரணும் இல்ல, நீங்க வரணும். பிடிவாதத்தோடு நிற்கிறாள், நீங்க வந்தணும், வாங்க. எலிசாவை அழைத்து கொண்டு தன் வீட்டுக்கு போகிறாள். எலிசா மேல் வீட்டு அறையிலே போய் கதவை அடைத்து கொண்டு அந்த குழந்தையின் மேலே அவர் படுத்து அவருடைய கண்களின் மேலே தன் கண்கள் ஒட்டத்தக்கதாக அந்த குழந்தைக்குள்ளே அனல் ஏற்றுகிறார். அந்த குழந்தைக்குள்ளே ஜீவன் வருகிறது. 7 முறை தும்மி அந்த குழந்தை எழுகிறது. உயிரோடு கூட அந்த தாயினிடத்துல அந்த குழந்தையை எலிசா ஒப்படைக்கிறார். அதோடு கூட அந்த பகுதி முடியல. அதன் பிறகும் எலிசாவின் மூலமாய் அந்த பெண்மணி ஒரு நன்மையை பெற்றுக் கொள்ளுகிறாள். தேசத்திலே மிகப்பெரிய பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சம் பிழைப்பதற்காக இந்த சூனேம் ஊரை விட்டு வெளியூருக்கு போயிட்டா. திரும்பி வருகிறாள். திரும்பி வந்தா அந்த நிலமெல்லாம் வேற ஆள் எடுத்துக்கிட்டாங்க. அவளுடைய நிலம் அவளுக்கு கிடைக்கல. உடனே எலிசாவிடத்திலே போய் சொல்லுகிறாள். எலிசா கேயாசியை அனுப்பி ராஜாவிடத்திலே பேச சொல்லுகிறார். திரும்பவுமாக அந்த நிலம் அவருக்கு கிடைக்கிறது.
ஒரு ஊழியக்காரனை எல்லாரும் ஒரு கோணத்திலே பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த சூனேமியாள் வேறொரு கோணத்திலே பார்க்கிறாள். இந்த ஊழியக்காரன் தேவனுடைய மனுஷன். இந்த ஊழியக்காரனுக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார், அவர் பரிசுத்தவான் என்று கண்டுகொண்டு அந்த ஊழியக்காரனை தன் இல்லத்திலே தங்க வைத்து அவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செய்து குறிப்பறிந்து காரியங்களை செய்து திருமறையில வாழ்நாள் முழுவதும் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஒரு சகோதரியாக, மகளாக சூனேமியாளை திருமறை அடையாளப்படுத்துகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து செல்கிற மனிதர்களை வெளிப்புற தோற்றத்திலே மட்டும் வைத்து அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் அவர்களுக்கு உள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கடவுளுடைய தன்மைகளை கண்டறிந்து கொள்ளுகிற கிருபையை சூனேமியாளிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த மனிதன் தேவனுடைய மனுஷன், அவர் பரிசுத்தவான். இந்த தவக்காலத்தில் இப்படி ஒரு ஆவிக்குரிய பயிற்சியை நாம் பெற்றுக்கொள்ள ஆவியானவர் தம்முடைய நிறைவான கிருபைகளை நமக்கு தந்து வழி நடத்துவாராக. ஆமென். நாளை தினத்துல திங்கட்கிழமை முதல் மற்றும் ஒரு புதிய செய்தி தொடரோடு கூட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கடவுளின் ஆசை நம்மோடு கூட நிலைத்திருப்பதாக. ஆமென்.